கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 242ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய வாழ்வில் இக்கட்டான சூழ்நிலைகளில் கர்த்தருக்கு பயந்த உண்மையான ஊழியக்காரர்களிடத்தில் நாம் பேசும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் நீதிமொழிகள் 15:26. சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். Gracious words are pure. Proverbs chapter 15 verse 26. Thank you.
ரட்சா பெருமானே பாரும் புண்ணிய பாதம் அன்பினோ சுத்தமாக்கி சிரித்தாரும் தேடி வந்து நிற்கிறோம். இயேசுநாதா, இயேசுநாதா, உந்தன் சொந்தமாயினோ. இயேசுநாதா, இயேசுநாதா, உந்தன் சொந்தமாயினோ. மேய்ப்பன் போல முந்தி சென்றும் பாதுகாத்தும் அருளி ஜீவ தண்ணீரண்டை என்றும் இளைப்பாற செய்குவீர். இயேசுநாதா, இயேசுநாதா, மேய்ச்சல் காட்டி போஷிப்பீர். இயேசுநாதா, இயேசுநாதா, மேய்ச்சல் காட்டி போஷிப்பீர்.
பயமுமில்லாமல் தங்க செய்து தங்குவீ. இயேசுநாதா, இயேசுநாதா, ஒருபோதும் கைவிடீ. இயேசுநாதா, இயேசுநாதா, ஒருபோதும் கைவிடீ. ஜீவ கால பரியந்தம் மேய்த்தும் காத்தும் வருவீ. பின்பு மோட்ச பேரானந்தம் தந்து வாழ செய்குவீ. இயேசுநாதா, இயேசுநாதா, ஊழிக்காலம் வாழ்விப்பீ. இயேசுநாதா, இயேசுநாதா, ஊழிக்காலம் வாழ்விப்பீ.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே வாரம் ஒரு வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். இந்த 242வது வாரத்திலும் கூட நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 26 வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகள் 15:26. சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள், சுத்தமானவருடைய வாழ்க்கைகளோ இன்பமானவைகள். சுத்தவான் அப்படின்னு சொன்னா பரிசுத்தவான் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா அவருடைய பாவமே காணப்பட முடியாது என்பது நம்ம சுத்தவான் அப்படின்னு சொல்லலாம். அந்த சுத்தவான்களுடைய வார்த்தை எப்படிப்பட்டவர்களா இருக்குமா? இன்பமானவர்களா இருக்குமா? மற்றவர்களுக்கு எந்த விதமான வேதனையும் தரக்கூடியதாகவே என்ன செய்யாதாக இருக்காது. வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான காரியம். நம்முடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு, மற்றவருடைய கருத்துக்களை அறிவதற்கு வார்த்தைகள் மிக முக்கியமான ஒரு காரியம். ஆதி காலத்துல மனிதன் சைகை மூலமாக, அப்புறம் சத்தம் மூலமாக தன்னுடைய கருத்துக்களை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ நம்ம பல பாஷைகளை நம்ம பேசுறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம தூரத்துல உள்ள ஒரு நம்முடைய உறவினர்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிகவும் பழைய காலங்கள்ல ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு கிராமங்கள்லாம் நாங்கள் இருக்கும்போது, சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னால் அந்த ஊரில் அந்த முடி வெட்டுற ஒரு ஆள் இருப்பார். அவரை கூப்பிட்டு அவர் இல்லைன்னா துணி வெளுக்கிற ஒருவர் இருப்பார். அவரை கூப்பிட்டு என்ன செய்வாங்க, அவர் கையில் எழுதி கொடுத்து விடுவாங்க, இந்தந்த ஊருக்கெல்லாம் போ, இப்படின்னாரு இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்லி அவங்க வீட்டிலெல்லாம் போய் சொல்லிட்டு வாங்கி சொல்லுவாங்க. ஆக அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்கு அடுத்த நாள் ஆகிரும். சீக்கிரமாக அவங்க என்ன சொல்லணும், ஓடி வரணும், போக்குவரத்து வசதியெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும். பிறகு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காலங்கள் நினைச்சிட்டு மாறிட்டு முதலாவது எனக்கு சந்திங்கிற முறை என்ன செஞ்சு வந்துச்சு. இந்த சந்தியை கண்டுபிடிச்சவர் என்ன செய்வார்? முதல்ல அவர் என்ன செய்தார், கண்டுபிடிச்சு அந்த கம்பிகளெல்லாம் போட்டு ஒவ்வொரு இடத்துலையா போட்டு இது பண்ணி அதிகமான அந்த என்னாச்சு, அதுக்கான பொருளாதார உதவி அதிகமாக தேவைப்படுறதாக என்ன இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த முதல் முதல்ல வாஷிங்டன்லேருந்து பாலிமோருங்கிற இடத்துக்கு என்ன செய்தாராம், ஒருவர் வந்து என்ன செய்வார், அவர் இது பண்ணுவார். அது என்னைக்கு சாமுவேல் மோர்ஸ் அவர் தான் அனுப்புனார் அது தந்தியை. அதில் அவர் முதல் முதல்ல அனுப்பின அந்த வாசகம் என்னன்னு சொன்னால், அந்த எண்ணாகமம் 23:23 இருக்கு பார்த்தீங்களா, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அந்த வார்த்தையை தான் என்ன செய்தார், அனுப்பினார். இந்த வார்த்தைகளை தந்திக்கு நம்ம எழுதும்போது ரொம்ப கவனமாக எழுதணும். அதிகமான வார்த்தைகள் வந்துட்டுனா அதிகமான ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி என்ன செய்ய இருக்கும், இவ்வளோ ரூபான்னு சொல்லி. அப்போ நம்ம குறைஞ்ச வார்த்தைகள் மூலமாக நம்ம சொல்லக்கூடிய தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், நம்ம அதிகமாக அதை உபயோகிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, அந்த தந்தி இப்போ மெட்ராஸில் இருந்தாங்கன்னு சொன்னால் அங்கேருந்து புறப்பட்டு வரோம்னு சொன்னால் முந்தின காலங்கள்லாம் அவங்க புறப்பட்டு ஊருக்கு வந்து சேர்ந்துருப்பாங்க. அதுக்கு பிறகு தந்தி என்ன செய்ய வரும். அப்படி இருக்கும் பொழுது அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒருத்தர் என்ன செய்தார், அவர் அந்த காப்பர்ங்கிறது ஜோஸ்வா காப்பருங்கிறது 1872லயாம். அவர் என்ன செய்தாலும் கம்பி இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம், தொலைபேசி மூலமாக நம்ம பேசலாம்னு சொல்லி சொன்னதுக்கு அவர் போய் சொல்றா அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன செய்தாங்களா, அபராதம் என்ன செய்து விதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் என்ன செய்தாங்க, அலெக்சாண்டர் பெல் என்ன செய்தார், இந்த தொலைபேசியை கண்டுபிடிச்சாரு. இன்னைக்கு பாருங்க பல வகையான தொலைபேசிகள் என்ன செய்துட்டு வந்துட்டு, காலில் செருப்பு இல்லாதவங்க கூட தொலைபேசி கையில வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, அந்த கைபேசி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு என்ன செய்யறாங்க இருக்காங்க. கோயில் நம்முடைய ஆலயத்து பக்கத்துல அநேக பேர் உட்கார்ந்து தர்மம் கேட்டுட்டு இருப்பாங்க. நேற்றைய தினத்துல ஆலயத்துக்கு போகும்போது ஒரு பிள்ளை, தர்மம் கேட்கிற பிள்ளை தான், மடிக்குள்ள அந்த ஸ்மார்ட் போன் சொல்லக்கூடிய அந்த பெரிய போனை பெருசா வச்சிருக்கா, மடியில வச்சிருக்கா, உட்கார்ந்துருக்கா, மடிக்குள்ள போட்டிருக்கா, போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. அவன் என்கிட்ட காசு கேட்கிறான். அவனை சொன்ன இப்போ ஸ்மார்ட் ஃபோன்லாம் வச்சிருக்க அளவுக்கு உனக்கு காசு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். படபடன்னு சீக்கிரம் அந்த பிள்ளை என்ன செய்யுது, மடிக்குள்ள ஒளிச்சு வைக்குது பாருங்க. அப்படி எல்லார் கையிலையும் நிற்கிறது ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அது சின்ன பிள்ளைங்கிட்ட கொடுத்து என்ன செய்றாங்க, விளையாடுறாங்க. அந்த அளவுக்கு என்ன செய்யுது, பெருசு போச்சு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எத்தனை வசதி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்ம என்ன வார்த்தைகளை பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்க, நீதிமொழிகள் 10:19 பாருங்க, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாதுன்னு சொல்லி. அதிகமாக வள வள வளன்னு பேசிட்டு இருந்தா ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா போயிடும். நம்ம என்ன எத்தனை வார்த்தை பேசினாலும் மத்தவைகள் போட்டுக்கு ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நீங்க பேசுற பாச்சுகள்லாம் எனக்கு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னென்ன பேசுறீங்களோ எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு என்ன செய்து இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. அருமையானவர்களே, அது மாதிரி பாருங்க, நீதிமொழிகள் 16:24 இனிய சொற்கள் தேன் கூடு போல் ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு எனது ஔஷதமாக என்ன செய்யும் இருக்கும். எலும்புகளுக்கு எப்படி இருக்கா, ஒரு மருந்து மாதிரி என்ன செய்யுமா இருக்குமா. அப்படி இருக்கும்பொழுது நாம என்ன செய்யணும், மருந்து போன்ற ஔஷதம் போன்ற ஒரு நல்ல வார்த்தைகள் தான் நிச்சயம் பேசணும். நம்முடைய வார்த்தைகள் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லி. பாருங்க, அதிகப்படியான வேதனைகளை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுனாங்கன்னா அநேகர் தற்கொலை பண்ணி சேர்த்துடுறாங்க. பாருங்க, டீச்சர் பேசுனாங்கன்னு சொல்லி பிள்ளைகள் தற்கொலை பண்ணி சேர்த்துருது, அப்பா அம்மா பேசுனாங்கன்னு சொல்லி பிள்ளைகள் இறந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே மனைவி தாறுமாறாக பேசினான்னு சொல்லி அவன் பண்டாரமாக என்ன செய்கிறாங்க, ஆண்டியாக போயிடுறாங்க. சிலர் வந்து என்ன செய்றாங்க, புருஷங்காரன் தாறுமாறாக பேசுகிறாங்கன்னு தற்கொலை பண்ணுறாங்க. ஆக இந்த வார்த்தைகள்ங்கிறது ஒரு விஷத்தை போன்றது. இந்த விஷமான வார்த்தைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, உபயோகிக்கவே கூடாது. பாருங்க, நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியுடையதாக நிச்சயம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது வேதனைப்படும் பொழுது நம்மளுக்கு கொஞ்ச நாள்ல அந்த அதுக்குரிய பலனை நாமும் அனுபவிக்க தான் செய்யணும். நாம பேசிடுவோம், அந்த நேரம் பேசிடுவோம், பிறகு என்ன செய்ய அதுக்காக நம்ம என்ன செய்யணும், வேதனைப்படுத்த வேண்டிய நிலைமை வரும். இந்த வார்த்தைகள் ஒருத்தரை சுகப்படுத்தும் அல்லது காயத்தை ஏற்படுத்தும். அதனால் நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும், நீங்க எப்படி பேசுறீங்க, இந்த வார்த்தை கேட்டிருக்கிற நீங்கள் எல்லாரும் நன்றாக யோசிங்க. இனிமேலாவது மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பேச ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.